வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க சனி தசை ஆரம்பிக்க போகிறவங்க அல்லது சனி தசையில் கரண்ட்டில் இருக்க போகிறவங்களுக்கான வீடியோ. இந்த வீடியோவில் நான் மெயினாக பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சனி தசை ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் அல்லது சனி தசையில் இருக்கவங்ககிட்ட ஒரு எண்ணம் இருக்குது. நான் செக் பண்ண 100 ஜாதகங்களில் 80 ஜாதகங்கள் இந்த எண்ணம் இருக்குது. என்னென்னா, நான் பண்ணக்கூடிய வேலையை விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, ஹையஸ்ட் பெய்டு ஜாபில் இருந்தாலுமே கூட பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை லோயஸ்ட் பெய்டு ஜாபில் இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி எந்த மாதிரியான வேலை செஞ்சாலும் சரி, எந்த மாதிரியான துறையில் கரண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சனி திசை வரக்கூடிய ஸ்டேஜில் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே வரப்போகுது அல்லது 6 மாதத்தில் வரப்போகுது அப்படிங்கிற ஸ்டேஜில், அல்லது சனி திசை ஸ்டார்ட் ஆகி 3 வருஷம் 4 வருஷம் ஆகிடுச்சு, அந்த ஸ்டேஜில் இருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு எண்ணம் ஏற்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். சனி பகவான் அடிப்படையில் ஒரு தொழில்காரகர், கர்மக்காரகர். தொழிலுக்கு 10ஆம் பாவகம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கோ அந்த அதிபதியாக, அந்த காரகத்துவ கிரகமாக சனி பகவான் இருக்கார். எனவே சனி திசையில் இருக்கவங்களுக்கும் சரி, சனி திசை வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கும் சரி, ஒருத்தர்கிட்ட கை கட்டி வேலை பார்க்குறது அப்படிங்கிறது பிடிக்கலை, அல்லது அவங்களுக்கு அது வந்து சூட்டபுளாக இல்லை, அல்லது அதை தாண்டி நான் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், இதை நம்பியே ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை சனி பகவான் கொடுக்குறார். சனியோட மெயினான குணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு கீழே ஒரு 10 பேரை வச்சு வேலை செய்கிறது பிடிக்குமே தவிர தனக்கு மேலே ஒருத்தர் கேள்வி கேட்குறது பிடிக்காது. இது சனிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய காரகத்துவ ரீதியான குணம். அதனால தான் நிறைய பேர் பிஸ்னஸ் சைடில் உள்ளே இறங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வராங்க. அடுத்தது சனியோட காரகத்துவத்தில் மிக முக்கியமானது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கெட்ட பழக்கங்களை வாழ்க்கை முறையில் கொண்டுறது. அதாவது அதுக்கு முன்னாடி எப்படி நல்ல லைஃப் ஸ்டைலில் இருந்தாலும் சரி, சனி திசை ஆரம்பிக்கும் பொழுது சில தீய பழக்கங்களுக்கு லைஃப்பில் கொண்டுறது, அதன் மூலிமா அடிக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான குணங்களை சனி தனிச்சு இருக்கக்கூடிய ஜாதகங்களில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு தரார். எனவே சனி தசை ஆரம்பிக்கும் பொழுது அல்லது சனி தசை மிஸ்டேஜில் இருக்கக்கூடிய யாருமே தன்னோட சொந்த ஜாதகத்தை செக் பண்ணாமல் பிஸ்னஸில் இறங்கக்கூடாது. ஏன்னா நான் பார்த்த வரையிலும் சனி வலிமையாக இருக்கக்கூடிய, தனிச்சு வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தசை ஆரம்பிக்கும் பொழுது அல்லது தசை ஆரம்பித்து 2 வருஷம் 3 வருஷத்துலேயே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலிமா பெரிய நட்டத்துக்கு உள்ளாகி கடனாளியாகி மன வருத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பை அந்த சனி பகவான் ஏற்படுத்துகிறார். ஏன்னா சனியோட காரகத்துவம் அந்த இடத்துல வேலை செஞ்சே ஆகணும். ஸோ நீங்கள் என்ன மாதிரியான நல்ல நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களை என்னோட கண்ட்ரோலுக்கு நான் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் பண்ணுவார். இதில் இன்னொரு மறைமுகமான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி தசைக்கு முன்னாடி நீங்கள் குரு தசை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு குரு ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டே இருந்தாலும் சரி, ஓரளவு நல்ல லைஃப் ஸ்டைலில் ஓரளவு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. சாப்பாடு, துணிமணி, குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம், இந்த விஷயங்களை எப்படியும் ஒன்று குரு கொடுத்துருப்பார். குரு நல்லா இருந்த ஜாதகங்கள் குரு தசையில் நல்லா சம்பாரிச்சிருக்கும் இருப்பாங்க. எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல் நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க. ஆனால் சனி தசைன்னு ஒன்று உள்ளே வரும் பொழுது வேலை செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிரும். சனியோட குணம், இன்னொரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தள்ளி போடக்கூடிய தன்மை, ப்ரோக்ராஸ்டினேஷன், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான எண்ணங்களை சனி பகவான் கொடுப்பார். அதை தாண்டி அவரோட காரகத்துவம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதை கொடுப்பார். ஸோ that சனி தனித்து வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் சனி திசை ஆரம்பிக்கும் பொழுது, சனி திசையில் ஆரம்பித்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சா சுயஜாதத்தை செக் பண்ணாமல் நீங்கள் பர்டிகுலராக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடனாளியாகவும் அந்த பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு தோல்வியை தழுவுவீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகள் உங்களுக்கு யோகமாக இருக்கும் பொழுது மேபி ஜெயிக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் தோல்வியை தழுவியே தீரணும். ஏன்னா சனி அந்த இடத்துல ஜெயிச்சே ஆகணும். சனியோட காரகத்துவம் அந்த இடத்துல ஜெயிச்சே ஆகணும். உங்களை கடன், நோய், எதிரி, பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து தான் அதுக்கப்புறம் உங்களை வந்து ஜெயிக்க வைப்பார் சனி தனிச்சு வலிமையாக இருக்கும் பொழுது. ஸோ இந்த இடத்துல நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் இது ஒன்றே ஒன்று தான். சனி திசை ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக சுயஜாதகத்தை செக் பண்ணாமல் பிஸ்னஸில் இறங்கவே கூடாது. சனி திசையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த பிஸ்னஸில் ஜெயித்த ஜாதகங்கள் ஒரு மாதிரி இருக்குது, பிஸ்னஸில் தோல்வியை தழுவி பிறகு ஜெயிக்கக்கூடிய ஜாதகங்கள் ஒரு மாதிரி இருக்குது, பிஸ்னஸில் ஜெயிக்கவே முடியாமல் தோற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய ஜாதகங்கள் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ சனி அப்படின்னாலே வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 30லேருந்து 60 வயசுக்குள்ளே வரும்பொழுது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக தராரு. ஸோ நீங்கள் பண்ணும் பொழுது ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் முன்கூட்டியே நீங்கள் அறிஞ்சிக்கிட்டு அதை கரெக்டான வழியில் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சனி திசையில் பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்க முடியும். எதையுமே தெரிஞ்சிக்காமல் பிளைண்டாக உள்ளே இறங்க வேணாம். இது ஒரு சனி தசைக்கான வார்னிங். இது நான் நிறைய ஜாதகங்களை செக் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அனுபவபூர்வமாக நான் ஆராய்ஞ்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நல்ல கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.